வணக்கம். தமிழ்நாட்டிலே கள்ளச்சாராய சாவுகள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி இருக்கிற இந்த நேரம், இதுல பிரச்சனைகள் பெரிதானது. எதிர்க்கட்சி தலைவர் உடனடியாக அந்த இடத்திற்கு போனார். மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் உடனடியாக அந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு போனார்கள், மக்களை சந்தித்தார்கள். தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருந்தது என்பதும், திமுகவின் ஆட்சி காலத்திலே இது அந்த கட்சி பிரமுகர்களுக்கும் அங்கே இருக்கிற காவல்துறை, உளவுத்துறை இவங்க எல்லாருக்குமான ஒரு ஒருங்கிணைப்பிலே இது நடந்ததா என்கிற மிகப்பெரிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டு அது குறித்த விவாதங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே பேசிய முதலமைச்சர், நான் ஒன்றும் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை, நான் அதை சாதித்து விட்டேன், இதை சாதித்து விட்டேன் என்று வழக்கம் போல அவர் எப்பொழுதும் பேசுகிற பாணியிலே தான் ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே தான் தன்னை போல் யாரும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஆளுமை தான் என்பதை போல அவர் ஒரு நாடகத்தை வழக்கம் போல் அரங்கேற்றினார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இனியாவது இந்த கள்ளச்சாராயங்கள் தடுக்கப்பட வேண்டும், இந்த கள்ளச்சாராய சாவுகள் தடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி நாட்டிலே இருக்கிற இந்த போதை பொருள் புழக்கம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கைகள் வலுவாக எழுந்த பிறகு இதை உடனடியாக மடைமாற்றுவதற்காக திமுக சட்டமன்றத்திலே புதிய சட்ட திருத்தத்தையே கொண்டு வந்தார்கள். மது விலக்கு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இனிமேல் நீங்கள் இப்படி சாராயம் காய்ச்சுகிறவர்கள், இப்படி செய்கிறவர்களுக்கெல்லாம் 10 லட்சம் ரூபாய் அபராதம், ஆயுள் தண்டனை கொடுப்போம் என்றெல்லாம் பேசினார்கள். அது குறித்து நாம் ஏற்கனவே நம்ம இன்னொரு காணொலியிலும் பேசியிருக்கிறோம். இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முத்தரசன் போன்ற மாபெரும் காம்ரேடுகள் முதலமைச்சருக்கே தெரியாமல் நடந்துவிட்டது என்று கதறிக்கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் சில கூட்டணி கட்சிகள் வாய் திறந்து பேச தொடங்கி இருக்கிறார்கள். திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுமே நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல வேல்முருகன் அவர்கள் மிக தெளிவாக சட்டமன்றத்திலேயே பேசுகிறார். அவர் ஒரு பக்கம், அவர் எப்பொழுது தொடக்கத்திலிருந்தே திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய குடைச்சல் கொடுக்கிறவராகத்தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பக்கம். அதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் அவர்களும் பேசினார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்றார்கள். இன்றைக்கு கூட மனிதநேய மக்கள் கட்சி அவர்களுடைய கூட்டணியிலே இருக்கிற மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர்லா அவர்கள் தலைமையிலான மனிதநேய மக்கள் கட்சி நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி. இது போதாதுன்னு இன்றைக்கு பாராளுமன்றத்திலே பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் நாடு முழுவதும் போதை பழக்கம் அதிகரித்து விட்டது, கள்ளச்சாராய விற்பனை புழக்கம் அதிகரித்திருக்கிறது, எனவே பூரண மதுவிலக்கு குறித்து மத்திய அரசு முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேச உடனடியாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுந்து இந்த யோசனைகளை எல்லாம், இந்த அறிவுரைகளை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லுங்கள், கூட்டணி கட்சியிலே தானே இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட அவையிலே ஒரு பெரிய சலசலப்பு. சொல்லத்தானே செய்வார்கள். ஏனென்றால் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறி கஞ்சா புழக்கத்தை தமிழ்நாடு முழுவதும் திறந்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கையே சீரழித்திருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் ஆட்சி நடத்துகிற லட்சணம் இந்த அளவுக்கு இருக்கிற போது இவர்கள் இந்தியா முழுவதற்கும் அறிவுரை சொல்ல போனார்கள் என்று சொன்னால் இப்படியான பேச்சுக்கள் வரத்தானே செய்யும், வந்திருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு செய்தி, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கள்ளச்சாராயம், கஞ்சா புழக்கம் இதை அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டது, இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, அந்த முழக்கம் வந்திருக்கிறது. அதை பேசுகிற கட்சிகள் நியாயமான விஷயத்தை பேசுகிறார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய நோக்கத்திலே பிழை கற்பிக்க கூடாது. அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் மனிதநேய மக்கள் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் போராட்டம் இந்த விஷயத்தில் நியாயமானது. அவர்கள் போராடுகிறார்கள், இது தடுக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர்களுடைய குரல் ஒலிப்பது வரவேற்கத்தக்கது. அதிலே ஒன்று, இன்றைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது எல்லாரும் முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. என்னன்னா, எல்லா ஊடகங்களும், பெரும்பாலான ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும் சொல்ல முடியாது, பெரும்பாலான ஊடகங்கள், பெரும்பாலான இந்த நடுநிலை சோக்கால்டு நடுநிலை பத்திரிகையாளர்கள் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆளுகிற கட்சிக்கு சாமரம் வீசுகிற வேலைக்கு போய்விட்ட பிறகு ஆளுகிற கட்சியை காப்பாற்றுவதற்காகவே இவர்கள் எல்லாம் ஊடகவியலாளர்களாக இருந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில ஊடகங்கள் தைரியத்தோடு உண்மையை வெளிப்படுத்துகிற வேலையை செய்கிறார்கள். அப்படி அந்த வரிசையிலே ஒரு ஊடகமாகத்தான் இன்றைக்கு ஒரு ஊடகத்தை நாம் பார்க்கிறோம். அது குறித்து தான் நாம் பேசியிருக்கிறோம். அவர்கள் பெயரையே நாம் வெளிப்படையாக சொல்கிறோம். அவர் யாருக்கும் ஆதரவானவர்கள் அல்ல. அவர்களை நாம் ஏற்கனவே எதிர்த்தும் பேசியிருக்கிறோம். ஆனால் அவர்கள் ஏன் ஆதரிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு நான் காரணத்தை சொல்லிடுறேன். அந்த சேனல் வேற யாரும் இல்லை, நியூஸ் தமிழ் என்கிற ஒரு செய்தி சேனல். இவங்களை நம்ம பாராட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை மக்கள் மன்றத்திலே கொண்டு வருவதற்கு இவர்கள் தயங்குவதில்லை. சில சமயங்களிலே வெளிப்படுத்துகிறார்கள். அது எவ்வளவு ஆபத்து அவர்களுக்கு வந்தாலும் பரவாயில்லைன்னு வெளிப்படுத்துறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே மக்களை கொண்டு போய் ஒரு கூண்டுக்குள்ளே அடைத்து வைத்து அவர்களுக்கு தேவையானதை அங்கேயே வழங்கி ஓட்டுகளை திமுக திருடிய போது, ஒரு ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றிய போது எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேசினார்கள், போராடினார்கள். ஆனால் அந்த மக்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற இடத்திற்குள்ளேயே ஒரு செய்தியாளர் நுழைந்து அங்கே இருக்கிற மக்களிடம் நேர்காணல் எடுத்து இவர்கள் மக்களை அடைத்து வைத்து வாக்கு வாங்குவது உண்மைதான் என்பதை வெளிப்படுத்தினார். அது இந்த நியூஸ் தமிழ் செய்தியாளர் தான். அவருக்கு அப்பவே நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொன்னோம். அதே போல ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் இந்த மணல் கடத்தலிலே ஈடுபடுகிற கும்பலிடம் உயிரையும் பணயம் வைத்து இந்த செய்தி சேனலை சேர்ந்த செய்தியாளர்கள் தான் போய் செய்தி எடுத்தார்கள். அந்த மணல் கும்பல் இவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு இவர்களிடமிருந்த மொபைல் போன் எல்லாம் பிடுங்கி ஒரு வேலை செஞ்சாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அதை தாண்டி இன்றைக்கு அவர்கள் ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் 6 மணிக்கு குன்றத்தூர் பகுதியிலே இருக்கிற டாஸ்மாக் கடைகளிலே இருக்கிற பார்களுக்கு இவர்கள் ஒளிப்பட கருவியோடு கேமராவோடு சென்றிருக்கிறார்கள். அங்கே காலை 6 மணிக்கே மதுபார்கள் திறக்கப்பட்டு அங்கே மது விநியோகம் நடைபெறுகிறது. 70 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய மதுவை 150 ரூபாய் வரைக்கும் விற்கிற ஒரு பேரவலத்தை அரசால் நடத்தப்படுகிற டாஸ்மாக்கை ஒட்டி இருக்கிற பார்களிலே ஆளுங்கட்சி பிரமுகர்கள் செய்கிறார்கள் என்கிற உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
சென்னை புறநகர் பகுதிகளில் அதிகாலை 6 மணி முதல் பார்களில் மதுபானங்கள் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வரும் அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் காண்டிபன் களத்தில் இருக்கிறாரிடம் பேசலாம். காண்டிபன், களத்தில் என்ன நிலவரம், விவரங்கள்?
அம்ருத், நமக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து தொடர்ந்து வந்து பொதுமக்கள் தரப்புல ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தார்கள். ஏற்கனவே இந்த கள்ளச்சாராய விவகாரம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பூதாகரமாக கிளம்பியிருந்தது. இந்த நிலையில்தான் கள்ளத்தனமாக அரசுடைய மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடிய அரசு டாஸ்மாக்
இதை இன்னைக்கு அவங்க எடுத்துட்டு போனோம்னா ஒளிப்பட கருவியை பார்த்தோன்னா பயந்துட்டு அவிய அங்க இருக்கிற அந்த ஆளுகள்லாம் வந்து வாங்க பேசிக்கலாம்னு கூப்பிடுறான். அதை அந்த செய்தியாளரை வெளிப்படுத்துகிறார், வாங்க பேசிக்கலாம், என்னென்ன செஞ்சுக்கலாம், செய்தியாளருக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு பேசிட்டே இருக்கிறாங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் இவங்க ஏதோ செஞ்சிருக்கிறாங்க என்பதுதான் பொருள். அதனாலதான் நீ இவ்வளவு முட்டு கொடுக்குற. கண் முன்னாடி இப்படி ஒன்று நடக்குதே, போலி பார்கள் நடத்தப்படுகிறது என்பதை இன்றைக்கல்ல 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் போலி பார்கள் இயங்குகிறது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி பார்கள் மூடப்பட்டு விட்ட நிலையில் இங்கே இயங்குகிற பார்கள் வந்து அரசுக்கு வருமானம் இல்லை, மாறாக ஆளுங்கட்சி பிரமுகர்கள் இதிலே கமிஷன் பெறுகிறார்கள். இது முதலமைச்சர் குடும்பத்து வரைக்கும் இந்த கமிஷன் போகிறதா என்கிற கேள்விகளும் குற்றச்சாட்டுகளும் எழுந்ததா இல்லையா? இல்லவே இல்லைன்னு மறுத்த பத்திரிகையாளர்கள், இல்லவே இல்லைன்னு மறுத்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், நான் ஓடிப்போய் ஒளிந்து கொள்ள மாட்டேன் என்று வீரவசனம் பேசுகிற stalin அவர்களே பதில் சொல்லுங்கள். காலையில் 6 மணிக்கு சட்டவிரோதமாக அரசு நிறுவனம் டாஸ்மாக் பக்கத்திலே இருக்கிற பாரிலே விற்பனை செய்கிறான். இவர்கள் போய் பிடிச்சோடனே அசோசியேஷன் மாதிரி இயங்குறாங்கன்னு சொல்றாரு அந்த செய்தியாளர். ஒரு கடைக்குள்ள போனோம்னே இந்த செய்தியாளர்கள் அவர்கள் கொடுக்கிற பணத்திற்கு அவர்கள் கொடுக்கிற எதற்கும் மயங்க மாட்டார்கள் என்பது தெரிந்தவுடனேயே எல்லா பாருக்கும் கூப்பிட்டு போன் பண்ணி சொல்லியாச்சு. அடுத்த பாருக்கு இவங்க போறக்குள்ள எல்லாம் க்ளோஸ்டு. உண்மையிலேயே இந்த நேர விதிமுறை எதுக்காக கொண்டு வரப்பட்டது? 24 மணி நேரம் இருக்கக்கூடாது, மது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு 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 பூரண மதுவிலக்கு என்கிற எல்லையை தொடாவிட்டாலும் கூட மதுவினுடைய பயன்பாட்டை குறைப்பதற்கு நாம் வேலை செய்ய வேண்டும் என்றுதான் அதிமுக காலத்துல நேர நிர்ணயம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதன்படி 12 மணிக்கு மேல நீ டாஸ்மாக திறக்கலாம், 10 மணிக்கு மேல நீ டாஸ்மாக திறக்கலாம், இந்த நேரத்தில் நீ மூடிடணும் என்கிற விதிகள் இருக்கிற போது டாஸ்மாக் கடை காலை 6 மணிக்கு திறக்கப்பட்டு அங்கே இருந்து இது கள்ள விற்பனை. சாராயம் கள்ளச்சாராயம் இல்லை, இது அரசாங்கம் கொண்டு வர சாராயம் தான். ஆனா விற்பனை என்பது கள்ள விற்பனை, கள்ளத்தனமாக விற்பனை செய்வதற்கு ஒரு அரசு நிறுவனம் துணை போகிறது என்று சொன்னால் stalin அவர்களே எவ்வளவு டயலாக் பேசுனீங்க நீங்க சட்டமன்றத்திற்குள்ள. அதை பண்ணிவிட்டோம், ஏதோ அங்கே கலெக்டரை வந்து நாங்கள் இடமாற்றம் செய்து விட்டோம், இங்கே எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டோம், காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணி விட்டோம், எல்லா நடவடிக்கையும் எடுத்து விட்டு வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வெட்கமாக இல்லையா என்பது எங்களுடைய கேள்வி. வெட்கமா இல்லையா? நீங்களா ஓடி ஒளிந்து கொள்ளாத முதலமைச்சர், நீங்க தானே ஓடி ஒளிந்து கொள்ளுகிறீர்கள். எவ்வளவு பெரிய தவறு நடக்கிறது. ஒரு செய்தியாளர் இன்றைக்கு செய்தியாக கொண்டு வந்திருக்கிறாரே என்றால் தமிழ்நாடு முழுவதும் இப்படி டாஸ்மாக் மதுக்கடைகள் நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு உண்மை என்பது புலப்பட்டு விட்டதா? டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு நேர நிர்ணயமே இல்லை, 24 மணி நேரம் இயங்குகிறது. கள்ள சந்தையிலே டாஸ்மாக் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது, சாராயம் விற்கப்படுகிறது. அரசே இதை செய்கிற போது இந்த அரசாங்கம் கள்ளச்சாராயம் விட்டு விட்டான் என்று அதை செத்து போனவனுக்கு 10 லட்சம் ரூபாய் எங்கள் பணத்தை எடுத்து கொடுத்து விட்டு அதிலே நீங்கள் பெருமை பீற்றிக் கொண்டு வேறு நிற்கிறீர்களே என்று நினைத்து பார்க்கிற போது கேடுகட்ட கேவலமான ஆட்சியாக வல்லவா இது எங்களுக்கு தென்படுகிறது. இதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா முதலமைச்சர்? நேர நிர்ணய முறை பின்பற்றப்படுகிறதா?
எனவே இது எல்லாம் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, முழுசா நனைஞ்ச பிறகு முக்கார் எனத்துக்கிட்டான்னு கேட்பாங்க. இந்த நடுநிலை சோக்கால்டு நடுநிலை பத்திரிகையாளர்களையும் இந்த டிவியில் உட்காந்து விவாதம் பண்றேன்ட்டு திமுக சாமரம் வீசுகிற இந்த சோக்கால்டு அறிவுஜீவிகளையும் பார்த்தே நாம் கேட்பது அதுதான். எல்லாமே வெளிப்படையா நிர்வாணப்பட்டு போய் கிடக்கிறது, அத்தனையும் தெரிந்து விட்டது இவர்கள் செய்கிற மோசடி என்பது. இன்னுமா முட்டு கொடுத்துட்டு இப்படி காப்பாத்திட்டு இருப்பீங்க? எனவே இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு மக்களுக்கு சேர்த்திருக்கிற அந்த செய்தியாளருக்கும் அந்த அதை தைரியமாக வெளியிட்டிருக்கிற அந்த சேனலினுடைய நியூஸ் தமிழ் சேனலினுடைய சீஃப் எடிட்டருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சாராய விற்பனையை தடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கும் மீண்டும் மீண்டும் நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டு அரசு மதுபான கடைகளிலேயே போலி மதுபார்கள் நடைபெறுவதற்கு அனுமதித்து அந்த போலி மதுபார்களிலே 24 மணி நேரமும் சாராய விற்பனையை அமோகமாக நடைபெறுவதை இன்றைக்கும் தனக்கு தெரியாத மாதிரியே நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், இங்கே நடக்கிற இந்த குற்றங்களை எல்லாம் கண்டே பிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறைக்கும், தகவலே எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு உளவுத்துறைக்கும், அந்த உளவுத்துறையிலும் காவல்துறையிலும் இருக்கிற திறமையான அதிகாரிகளையும் திறமையான ஊழியர்களையும் செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்தி இந்த அராஜகத்தை தமிழ் மண்ணிலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.